நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் ரெண்டாயிரத்தி இருபது வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி பதினொன்று ஆங்கில தேதி டிசம்பர் இருபத்தி ஏழு அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பயிற்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பயிற்சியாகும் போது சனி பயிற்சி இப்போது இல்லை, இன்னும் பதினோரு மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி பதினொன்று அன்றே சனி பயிற்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பயிற்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். Viruchigam காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி. கடந்த ஏழரை வருடங்களாக ஏழரை சனியின் கடுமையான தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய வயதுக்கேற்ற கடுமையான பலன்களை அனுபவிச்சுட்டு வரீங்க. முதல் ரெண்டரை வருடம் விரயச்சனியால் அனாவசிய செலவுகள், விரயங்கள், பண முடக்கம், அடுத்த ஜென்ம சனியில கடுமையான மன அழுத்தம் மற்றும் இறுதியான பாத சனியிலும் கடுமையான கெடுபலன்கள் ஏற்பட்டு இந்த ஏழரை வருடத்துல சனி பகவான் வாழ்க்கையின் அனுபவ பாடத்தை உணர்த்திருப்பார். பணம், உறவுகள், நட்பு இந்த விஷயங்கள்ல வந்து உண்மையானவர்கள், நம்பிக்கை துரோகிகளை வந்து புரிய வச்சிருப்பாரு. இந்த ஏழரை வருடத்துல வந்து வாய்விட்டு அழாத மற்றும் இரவு நேரத்தில் தூங்க முடியாத அவதிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அநேகம் பேர். திருமணத்துல காலதாமதம், புதிதாக திருமணமானவர்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு, விவாகரத்து, காதல்ல தோல்வி, நம்பிக்கை துரோகம், வேதனை, வலி, பிள்ளைகள் வழியில பிரச்சனை, படிப்பில் தடை, தொழிலில் எதிர்பாராத நஷ்டம், ஏமாற்றம், வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, தேவையற்ற முதலீடுகளால் வந்து கடன் நெருக்கடி, மேலும் உத்தியோகத்தில் நிர்வாக முரண்பாடுகளால் அவசரப்பட்டு வேலை இழப்பு, பிறகு புதிய வேலை கிடைக்காமல் அவதி, உழைப்பிற்கேற்ற பலன் சம்பளம் கிடைக்காது, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் வந்து பெண்டிங்கில் இருக்கிறது, படித்து முடித்த இளைஞர்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்காது, வீடு மனை விஷயங்களில் தடை, வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவு பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, உடல்நல கோளாறு, எதிர்பாராத விபத்து, அவமானம், முயற்சிகளில் தடை, மதிப்பு மரியாதை கௌரவ குறைச்சல் என இழப்பதற்கு இனிமேல் எதுவும் இல்லை என்றிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்து பத்தொன்பது இறுதியில் ஏற்பட்ட குரு பயிற்சியால ஒரு சில மாறுதல்களும் ஆறுதல்களும் இருந்திருக்கும். ஆனால் மார்ச் இருபத்தெட்டில் ஏற்பட்ட வந்து அதிசார குரு பயிற்சி வந்து சனியிடமிருந்து குரு விலகியதால ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை எட்டு வரை மறுபடியும் வந்து சங்கடமான நிலையே ஏற்பட்டிருக்கும். இனி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும் டிசம்பர் இருபத்தி ஏழில் ஏற்படும் சனி பயிற்சி உறுதியான நற்பலன்களை கொடுக்கும். இது ஆறுதலான பதிவு இல்லை, உங்கள் அருமையான வாழ்க்கைக்கான ஆரம்பத்தின் பதிவு. சனி பகவான் ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி தைரிய வீரியஸ்தானமான மகரத்தில் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாகி குருவுடன் இணைகிறார். இதனால ஏழரை சனி முழுவதுமாக விலகி மிகப்பெரிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது. புதிய முயற்சிகளில் வந்து பலன் உருவாகும். எண்ணிய காரியங்கள் எளிதில் நடைபெறும். தொட்டது துலங்கும். தடைப்பட்ட நீண்ட நாள காரியங்கள் வந்து இனிதே நடைபெறும். இந்த ஏழரை சனியால் எந்த விஷயங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டதோ அதற்கான தீர்வு கிடைக்கும். திருமணம் தாமதமானவர்களுக்கு வந்து நல்ல பலன் அமைந்து கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியினர் வந்து உறுதியான முயற்சியால் ஒன்று சேர வாய்ப்பு. காதலில் பிரிந்தவர்களுக்கு வந்து மன அழுத்தம் விலகி மாற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த சுணக்க நிலை மாறி புதிய முதலீடுகளால் தொழிலில் வந்து அபிவிருத்தி கூடும். வியாபாரத்தில் வந்து கணிசமான உயர்வும் மேன்மையும் ஏற்படும். உத்தியோகத்தில் வந்து நெருக்கடிகள் விலகி பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் வாய்ப்புண்டு. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வெளியூர் வெளிநாட்டு விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களே உகந்த ஸ்தானமாகும். ஆகையால் மூணாம் இட சனி குருவுடன் இணைந்து நற்பலன்களை கொடுப்பாரு. மூணில் இருந்த சனி வந்து ஐந்து குருவுடன் இணைந்து ஐந்து ஒன்பது பன்னெண்டாம் இடங்களை பார்வையிடுகிறார். இதனால் பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. மாணவர்களுக்கு வந்து படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் தொந்தரவுகள் வந்து படிப்படியாக குறையும். வம்பு வழக்குகளை வந்து சாதகமான நிலை உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். துரோகிகளை இனங்கண்டு ஒதுக்குவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு மனை வாகன விஷயங்களில் தடைப்பட்ட காரியங்கள் தொடங்கும். புதிய முயற்சிகளுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வந்து தட்டி போன வாய்ப்புகளுக்கு பதில் புதிதாக எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். விவசாயத்தில் வந்து எதிர்பார்த்த மகசூல் ஏற்பட்டு கடன் தொந்தரவு குறையும். I T, electrical, electronics, cements, hardware, medical துறைகளில் வந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து கட்சிகளில் வந்து புது பொறுப்புகளும் பதவிகளும் வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து தடைப்பட்ட சம்பள உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். குடும்ப பெண்களுக்கு வந்து மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்பும். உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இழந்த நகைகளை மீட்கவும் வாய்ப்பு. மனதில் நீண்ட நாட்களாக எண்ணிய காரியங்கள் வந்து இனிமேல் இனிதே நடைபெறும். இந்த கோச்சார பலன்கள் நாற்பது பர்சன்ட் வரை மட்டுமே சாத்தியம். ஒருவருக்கு உறுதியான பலன்களை அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி விலகல் வந்து இதுவரை தடைப்பட்ட பணிகள் இனிதே தொடங்கவும், இழந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பணம் ஆகியவை வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய புதிய மாற்றத்துக்கான வழிகள் வந்து உறுதியாக பிறக்கும். இந்த பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.